ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அதே மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான செய்யக்கூடிய ஒரு வெள்ளரிக்காய் ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு எல்லா எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு. வாங்க இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சைடில் ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணதை வச்சுட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்க்க தேய்க்க பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு மாதிரி நுர மாதிரி வரும். அதில் வந்து இது கசப்புத்தன்மையெல்லாம் போயிடும்.
மறுபடியும் அந்த நுரையோடு இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு
இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற விதையை பூரா எடுத்துடணும். பாருங்கள், இந்த விதையை பூரா எடுத்துட்டு உள்ளே அந்த ஊன் பகுதி மட்டும் இருந்தால் போதும். ஊறுகாய் அப்படிங்கிறதுனால இதில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கும் இந்த விதையில். அதனால் அதை எடுத்துட்டு நம்ம சதைப்பகுதியை மட்டும் வச்சுக்க போகிறோம். இதில் வந்து தோலும் எடுக்காமல் தான் நம்ம அப்படியே செய்ய போகிறோம்.
இப்போ இந்த மேலே இருக்கிற விதையை பூரா எடுத்தாச்சு. இப்போ இதை
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கிராஸ் கிராஸாக இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எவ்வளோ சிறுசாக உங்களுக்கு கட் பண்ண பிடிக்குமோ அந்தளவு கட் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் இன்னும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணுறதா இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ண வெள்ளரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி வச்சிட போகிறோம். அப்போ தான் அந்த இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா நீரெல்லாம் வந்து வெளியில் வரும். அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா தண்ணி பூரா விட்டு வந்துடும். அந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை பூரா நம்ம எடுத்துடணும். இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பூண்டு, இஞ்சி இதெல்லாமே வேணும். அதனால் இஞ்சி வந்து ரெண்டு ஸ்லைஸ் எடுத்துகிட்டு இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன துண்டாக ஒரு துண்டு எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்த பச்சை மிளகா நல்லா வாசத்துக்காக ஒரு ரெண்டு மட்டும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சு விட்டலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே இந்த கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கூடவே தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காயில் வந்து உப்பு சேர்த்துட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உப்பு அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் போடுறப்பவே பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் கருகிடும். இப்போ காயை சேர்த்தாச்சு. காயை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான ஊறுகாய் தான், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெள்ளரிக்காய் சீசன் அப்படிங்கிறதுனால மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
இப்போ எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்த தேவையில்லை. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. பாருங்கள், காய் நல்லா சுருண்டு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. தண்ணி சேர்க்காம செஞ்சுருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வாரம் கூட நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். சீக்கிரமாக வந்து காயை விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெயே அதிகம் இல்லாத இந்த இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய வெள்ளரிக்காய் ஊறுகாய் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.